Hi friends, this is your Arul, welcome back. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, மல்லிக்கு அடிபட்டுருச்சு? ஆமாங்க, நம்ம நிஷா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஆள் வச்சு மல்லியை தூக்க நினச்சாங்க. ஆனால் அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி மல்லியை ஒரேடியாக அடிச்சு போடுற அளவுக்கு ஆகிடுச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து மல்லியை திரும்ப கூப்பிட்டு வர்றதுக்காக இருந்தாருங்க. ஏன்னா அரவிந்த் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்ம விஜய் கூட மல்லியை சேர்த்து வைக்கிறதுக்காக பேசிகிட்டு இருந்தார். இந்த விஷயத்தை அறிஞ்சு நம்ம நிஷா, நான் வெண்பாவை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்ததே நீங்கள் என்ன ஏற்றுப்பீங்கன்னு சொல்லிட்டு தான். ஆனால் நீங்கள் என்ன விட்டுட்டு மல்லியை சேர்த்துக்கிறீங்கன்னா அப்போ நான் எதுக்காக இருக்கேன் அப்படின்ற ஒரு கோவத்தில் மல்லியை கடத்த ஆள் செட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட பேட் லக், செட் பண்ண ஆள் ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணாமல் அவங்க கொண்டு போன வண்டியிலே மல்லியை அடிச்சிடுறாங்க, அடித்து தூக்கிடுறாங்க. இதனால ரொம்ப அடிப்பட்ட மல்லி அங்கேயே ரோட்லேயே ரத்தம் கொட்ட கொட்ட விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் ஏற்றி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சீரியஸாக இருந்து அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஓரளவுக்கு இருக்காங்க. ஆனால் அவங்களோட பழைய நினைவுகளெல்லாம் எழுந்துட்டாங்கங்க. ஆமாங்க, மல்லிக்கு பழைய நினைவுகள் எதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவங்க மனசில் இருக்கிற ஒரே ஆள் அவங்க அண்ணா தான். வெண்பாவை கூட மறந்துட்டாங்க. அண்ணா அண்ணா அண்ணா, நாகு, தங்கச்சி, அக்கா, தம்பி யாருமே ஞாபகம் கிடையாதுங்க. ஒரு ஆள் அவங்க அண்ணா, அவங்க அண்ணா தான் அவங்க ஞாபகம் இருக்காங்க. அவங்க அண்ணா சொல்கிறதா மறு வார்த்தை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம நாகுக்கு ஒரே சேட் மொமெண்ட்டுங்க இது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு தான் பார்க்குறீங்க? ஆமாங்க, விஜய் கூட எப்படியாவது மல்லியை சேர்த்து வச்சிடலான்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. அப்படி சேர்த்து வச்சுட்டு அவங்க வாழ்க்கையும் செட்டில் ஆகிடும், வசதியாக வரலான்னு நினச்சேன். நம்ம நாகுக்கு இது பெரிய அடிங்க. ஏன்னா இப்போ நாகு நினச்ச மாதிரி விஜய் கூட சேர்த்து வைக்க முடியாது. மல்லி அவங்க அண்ணா சொல்கிறத தான் கேட்பா, பழசு எதுவும் ஞாபகமே இல்லை, வெண்பாவையே மறந்துட்டா. அப்படின்றப்போ நம்ம மல்லி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அவ்வளோதான், அவங்க அண்ணா சொல்கிறத கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதனால் நம்ம நாகு ரொம்ப மூட் அவுட்டாக டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவர் அரவிந்த், அவருக்கு ஒரே சந்தோஷங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ யாருமே ஞாபகம் இல்லை, அவங்க அண்ணா மட்டும் தான் ஞாபகம். அவங்க அண்ணா சொல்கிற பையனை தான் கட்டிப்பாங்க. அப்படின்றப்போ நம்ம மல்லியை தான் அவங்க கல்யாணம் பண்ணி ஆகணும். மல்லிக்கு அரவிந்தை தொட்ட இப்போ அதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கிறதுனால இவங்களோட ஒன்லி ஒன் ஆப்ஷன் அரவிந்த், அவங்களோட only one option Malli. So அவங்க அண்ணா சொல்கிற பையன் தான் ஃபைனல். இப்படி பார்க்கும்போது நம்ம மல்லிக்கு ஞாபகம் மறதி ஆனது நல்லதா கெட்டதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பின் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்னடா ஊதர்னு பார்க்குறீங்களா? பூச்சிங்க. போலீஸ் வந்து நம்மளோட நிஷாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அடித்தது சிசிடிவி வச்சு அந்த ரவுடிங்கில் பிடிச்சிடுறாங்க போலீஸ். யாரா அவங்கள தூண்டி விட்டது, எதுக்காகடா அந்த புள்ளியை அடிச்சிங்கன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இப்படி தான் நிஷான்றவங்க எங்களுக்கு காசு கொடுத்து கடத்த சொன்னாங்க, அதில் தவறி அவங்க மேலே வண்டி விட்டு மோதிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இதனால் போலீஸ் போயிட்டு நிஷாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாங்க, உங்கள் அப்பனும் போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயிலில் இருக்காங்க, இப்போ நீ போய் ஜெயிலில் இரு, ரெண்டு பேரும் தாயப்பனும் புள்ளியும் ஒன்றாவே இருங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட விட்டுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata.